அலைக்கும். செப்டம்பர் அஞ்சு வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு நம்ம எம்ஐ கேட்ரிங்ஸ்லேருந்து ஏழு கறி சோறுக்கு பல்க் ஆர்டர் எடுக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து மொத்தம் எண்பதுக்கும் மேற்பட்ட ஆர்டர் வந்திருக்கு. அது இல்லாமல் அடிஷ்னலாக முப்பதுக்கு மேலே வெளியூர்கள்லேருந்து ஆர்டர் வருது. முத்துப்பேட்டை, மதுக்கூர், மல்லிப்பட்டினத்துலேருந்து. எங்களால் இந்த தடவை டெலிவரி ஏற்பாடு செய்ய முடியலை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை கண்டிப்பாக முத்துப்பேட்டை, மதுக்கூர், மல்லிப்பட்டினம் சுற்று வட்டாரத்தில் இருக்க ஊர்களுக்கெல்லாம் டெலிவரி பண்ணுறதா ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நிறையா பேர் சென்னையிலேருந்து கேட்குறீங்க, நாங்கள் ஏழு கறி சோறு ட்ரை பண்ணதே இல்லைன்னு சொல்லிட்டு. உங்களுக்காக நான் ஒரு பெரிய அப்டேட்டோட இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் வர்றேன். அந்த அப்டேட் வந்து ஒரு பெரிய அப்டேட்டாக இருக்க போது இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் ஏழு கறி சோறு சாப்பிட்டதே இல்லையோ அவங்களுக்கான அப்டேட்டாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இந்த ஏழு கறி சோறு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கோ கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர் பேர் அதிகமாக கமெண்ட்டில் வருதோ அந்த ஊரில் வந்து ஒரு ஆர்டர் எடுத்து சூப்பராக செஞ்சு தரோம். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னவா போட்டா
பூண்டு
நல்லா முன்னூறு
அதுதான் சொல்லுது.
இந்த புகை வந்த உடனே வாசனை வயிறு நல்ல கூலிங்காக ஒரு தண்ணி வாங்கிட்டு ஒரு லிட்டரில்.
கிடைக்கணும். இவர் என்ன ஒரே டென்ஷனா இருக்காங்க. மூஞ்சில ஒரு இதாக இருக்க மாட்டேறாரு.
அவர் டென்ஷன், பல பல டென்ஷன் இருப்பார் அவரு.
கொஞ்சம் மோ சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம். ஆமா.
மஞ்சத்தூள் எடு, மஞ்சத்தூள் எடு,
தண்ணி ஊற்றி விடுங்க, தண்ணி ஊற்றி விடுங்க.
மஞ்சத்தூள் தான், மிளகாத்தூள் தான்.
ஏ உள்ள உள்ள இருக்குமா?
ஆமாம் சார், இல்லை இல்லை, அடியில் அப்படி உறைஞ்சி போடுமாக்கி.
உப்பு உப்பு கறி ஊற்ற ஐவு கை இது விட கொடுங்க.
ஆஹா, அது ஹாப்ஸா.
ஆப்ஸா விட்டுல நாங்கள் உப்பு போட்டு வந்து
இல்லை, அவ நம்பர் யார் நம்பருக்கு நீங்களே போக மாட்டேங்குது. அந்த பொண்ணு போக மாட்டேங்கிறாரு. இல்லை, என் நம்பர்லேயே போட்டு போக மாட்டேங்குது.
அடிங்க அடிங்க அது நம்பர்
போகிறோம் சோத்து.
போகிறோம்.
வீட்டுக்குள்ள எதுவும் இல்லையா?
இல்லை, நெய் எடுத்துக்கிட்டீங்களா?
அதை எடுத்துருவாங்க.
வா.
அதில் மூடி அதையும் எடுத்து மூடியில் ஏறணும். சுடுதா? இல்லை இல்லை, அது அப்படி
போதுமா?
சின்ன ஆ போதும். வாயை தொடச்சு விடு, வாயை தொடச்சு விடு.
அப்படி எடுமா நல்லா.
இந்தாப்பா வந்து உடச்சி விடு. அவங்க போய் ஆ உடச்சி விடு. ஓடியா சோறு ஓட ஓட
அடுத்து துணி இல்லை.
இதுதான் துண்டு.
துண்டு வாங்கிட்டு ஆமாம் வலிக்கு.
நல்லா ஓட ஓட்ட உடச்சி விடு. நல்லா வெந்திருக்கா? இல்லை இதை ஓட இதை ஓட உடப்பா.
தட்டுங்க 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 அப்படியே. ஆட்டோ தட்டு தட்டுங்க. ஆ அப்படிதான் தட்டுங்க அப்படியே. ஆ
போடுங்க போடுங்க.
ரொம்ப கலர் வேணாம், நல்லா கலர் வேணாம்.
இல்லை வேணாம், வீட்டில் இல்லை, போட்டுவிடுங்க. எங்கே போடுறது?
சரி, நான் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. என்னடா
வந்துட்டு கறியே இல்லைன்றோம்.
வெளியே அங்கே கொஞ்சம் பார்த்தியா வாசம் வீசம் இல்லை, செலவு வாசம் போகவே.
எல்லாம் ஒன்றும் வராது.
இல்லை இல்லை வாங்க.
மூணு ரெண்டு ஆர்டர் போட்டு
தூக்கமே தெரியல.
அவங்களாக்கா பொறுமையா வச்சாலும் சரி,
ஆ
கரெக்டாக ஒரு லெவல் அது மெயினாக பார்த்துக்கோ.
அதுதான் அவர் தான் பார்க்கணும்.
அதுதான் அதை பார்த்து மெயினாக அதை பார்த்துக்கோ.
கறி தான் மெயினாக வைக்கணும். இல்லையா? என்ன உழுவான என்ன?
யாரா நான் வரேன்.
மொத்தம் நான் இருபது வச்சுக்கிறேன் இதுல.
ஓகே ஓகே, இனி வைக்கணும் என்ன
நீ அதுலயே வச்சு விடு. வேற இங்கிட்டு வச்சிருக்கீங்களா முன்னா?
ஆமாம்மா, ஒரு ஓரத்தில் வைப்போம்.
இந்த இந்த ஓரத்துல.
போயிட்டு.
நீ போடு, எல்லாத்தையும் போடு.
யாருக்கு ZUBAIR மச்சான்
இது இந்த அடுப்பு வேலை செய்யும்ல?
வேலை செய்ய போய் தான் அதில் வைக்கிறோம்.
சரி, இது பத்து பற்றி விட்டுருமா? எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி
ஆ ஆமாங்க, பத்தி விட்டுட்டு தான் இதை ஒதுக்குமா, இதை ஒதுக்கு. எத்தனை வச்சுக்கிறியா மட்டன்லாம்? அது தூக்கி இங்கிட்டு வைங்க.
அது தனியாக எடுத்துட்டாண்டி.
ஆர்டர்லாம் பக்காவாக பேக் பண்ணியாச்சு. சில பேர் ஆர்டர் வந்து வாங்கிட்டும் போயிட்டாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா கீழே கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்த தடவை அதிராம்பட்டினம் மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மதுக்கூர், மல்லிப்பட்டினம், முத்துப்பேட்டையிலையும் டெலிவரி பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரி ஏழு கறி சோறு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஊரில் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிக கமெண்ட் வந்துச்சுன்னா அந்த ஊரில் கண்டிப்பாக ஒரு ஸ்டால் போட்டு ஆர்டர் எடுப்போம்.